வணக்கம். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படுகின்ற சனி வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன்களை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம். நான் உங்கள் ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். Bharat Karma Healing சென்டர் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து சனி வக்ர பெயர்ச்சியால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவகோள்களுக்குரிய ரத்தினங்கள், எந்திரங்கள், மாலைகள், ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. விருப்பப்படுகின்றவர் எங்களை அணுகலாம். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பதிவை முழுமையாக கேளுங்கள். சனியோடைய வக்ரம் எப்படி ஏற்படுகின்றது என்பதும் அவற்றிலே குரு பார்வை எவ்வாறு ஏற்பட போகின்றது என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். சனி பகவான் காலபுருஷனின் கர்மக்காரகன். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடான மகரத்திற்கும் பதினோராம் வீடாகப்பட்ட கும்பத்திற்கும் அதிபதி. சனி பகவான் பொதுவாக அசுப கிரகம். பொதுவாக சனி என்றால் எல்லோருக்கும் ஒரு பயம். ஆனால் அதே சமயத்தில் சனி நீதி தேவன். நம்மளுடைய செயலுக்கேற்ப கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை கொடுப்பவரைத்தான் சனி பகவான். ஆகையால் தான் காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு. காலபுருஷன் என்பது முதலாவது வீடு. பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவது வீடு மேஷம். அந்த மேஷ ராசியே காலபுருஷனின் வீடு. அந்த மேஷ ராசியில் சனி பகவான் நீச்சம் பெறுவார்.
பொதுவாக மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவ்வாறு செவ்வாயாகப்பட்டவர் சனியோடைய வீடாகப்பட்ட மகர ராசியிலே உச்சம் பெறுகிறார். எவ்வாறு நம்மளுடைய ஜோதிடம் விரிந்து பறந்து நம்மளுடைய ஞான கண்களை விரிக்கிறது என்று பாருங்கள். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடான கர்மகாரகனாகப்பட்ட சனீஸ்வர பகவான் ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர். காலபுருஷனின் வீடாகப்பட்ட மேஷராசியில் தான் நீச்சமே அடைகின்றார். அதே சமயத்தில் சனி பகவானுடைய வீடாகப்பட்ட மகரம் மற்றும் கும்பத்திற்கு இருபுறமும் குருவோடைய வீடாகப்பட்டது வரும். நவ கோள்களிலே முழு சுபர் யாரென்றால் அது ஒரே ஒருவர், அது குரு பகவான் மட்டுமே, தேவகுரு. அப்படிப்பட்ட குரு பகவானே மகரம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மகரத்துக்கு அடுத்த வீடு கும்பம், சனியோடைய வீடு, அதற்கு அடுத்தது த மீனம். அதே போலவே மகரத்துக்கு பனிரெண்டாம் வீடு தனுசு. இந்த இரண்டு வீடும் தனுசும் மீனமும் குருவோடைய வீடு. ஒரு சனி பகவான் கொடியவர் என்று பார்க்கின்ற பொழுது கொடியவர் என்று அறிந்து கொண்டு பயப்படுகின்றவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, சனிய பகவான் கொடியவர் அல்ல. நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ப, நம்மளுடைய கர்மா என்றால் என்ன, நாம் செய்கின்ற செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவானே ஒழிய அவர் எல்லோருக்கும் தீமைகளோ தீங்குகளோ அசுப பலன்களையோ கொடுப்பவர் அல்ல. ஜோதிடத்தில் நிறைய பேர் சனி பகவான் பலன்கள் கெட்ட பலன்கள் என்று கூறி கூறி மக்கள் மனதில் அது பதிந்து விட்டது. சனி பகவான் என்றாலே ஒரு பயம் வந்து விட்டது. அஷ்டம சனி, ஏழரை சனி என்று ஒரு அலறல் வந்து விடுகிறது ராசிக்கு வருகிறார் என்றால். அதே போலவே கும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசியும் சனீஸ்வரருடைய வீடு. கும்பராசிக்கு அடுத்த வீடு மீனம், அது குருவோடைய வீடு. கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு என்றால் அது மகரம், சனியோடைய வீடு. அதற்கு பின்னால் பார்க்கின்ற பொழுது தனுசு வருகிறது. எனவே சனி பகவானுடைய வீடு மகரம் கும்பம் என்றால் அது இருபுறமும் குருவோடைய வீடு. இங்கு மகரம் கும்பம் என்று பார்க்கும்போது சனி என்பது ஒரு கிரகம்தான், அந்த ராசியாக அதை இரண்டாக பிரிக்கின்றார்கள். காரணம், ஜோதிடத்திலே மகரம் கும்பம் சனியோட வீடு என்றால் மகர ராசிக்கு மட்டும் சூரியனுடைய ஒளிப்படும், கும்ப ராசிக்கு எப்பொழுதும் சூரியனுடைய ஒளிப்படாது. ஆகையால் கிரகம் ஒன்றுதான், குரு ஒருவர் தான். ஆனால் குருவுக்கு இரு வீடு இருக்கின்றது, அது தனுசு மற்றும் மீனம் என்று நாம் நம்மை பார்த்து கொள்ளும்போது ராசி இரண்டாக இருந்தாலும் ஆனால் கிரகம் ஒன்றுதான். ஆகையால் சனி என்கின்ற கிரகம் இருபுறமும் குரு என்று இருப்பதனால் சனி இயற்கை அசுபர் என்றாலும் அவருக்கு பக்கத்திலே எப்பொழுதும் நல்லவர்கள் இருந்தால், ஒரு கொடிய மனிதருக்கு பக்கத்தில் ஒரு நல்லவன் கூடவே இருந்தால் எப்பொழுதும் தீங்கு சீய செயல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு ஒரு அறிவுரை ஆலோசனை நல்லவர் கூறுவார், வேண்டாம் தவறு என்று.
ஒரு நல்லவர் இருந்தாலே எவ்வளவு நமக்கு நல்ல யோசனைகள் சிந்தனைகள் ஏற்படும். ஆனால் குரு என்பவர் மகான், முழு சுபர். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு தீங்கை செய்ய வேண்டிய எண்ணம் கொண்ட ஒரு பக்கத்தில் ஒரு மகான் மகரிஷி இருந்தால் எப்படி நமக்கு கெடுதலை செய்ய வேண்டும்? ஆகையால் சனி பகவான் நம்முடைய செயலுக்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய கர்மக்காரகன். குரு என்பவர் உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடிய கிரகம் என்கின்ற பொழுது குரு எப்பொழுதும் சனிக்கு நன்மையை செய்ய போதிக்க வைப்பார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இப்பொழுது சனி பகவான் மீன ராசியிலே குருவோடைய வீட்டில் இருக்கின்றார். குருவோடைய வீட்டில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வக்ரம் அடைகின்றார். அவ்வாறு மீன ராசியிலே குருவோடைய வீட்டிலே சனி வக்ரம் அடைவது ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்றால் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வக்ரமாக நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஒன் தேர்ட்டி எயிட் டேஸ் அவர் வக்ரமாக இருக்கப் போகின்றார். இவற்றிலே சனிக்கு வீடு கொடுத்த குருவோடைய பார்வையும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு மிதுனத்திலிருந்து அதிசாரமாக குரு வருகின்றார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அக்டோபர் பதினெட்டில் இருந்து குருவோடைய பார்வையும் சனி பெறுவார். அதாவது சனி குரு பகவான் தற்பொழுது மிதுன ராசியிலே மிதுன ராசியில் இருக்கின்றவர் அதிசாரமாக ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கடகத்துக்கு வந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருவார். அது நான் குரு பயிற்சியிலே கூறியிருக்கின்றேன். குரு பயிற்சி பலன்களை பார்த்தவர்களுக்கு அது தெரியும். இதுவரை பார்க்காதவர் அவற்றை பாருங்கள். ஆகையால் குருவோடைய பார்வையும் சனி பெறுகிறார். இங்கு சனி வக்ரம் அடைகின்றார். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் அடைகின்ற பொழுது தன் நிலை மாறுவார்கள். ஒரு கெட்டவன் வக்ரம் அடைகின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மைனஸ் மைனஸ் சேர்கின்ற பொழுது ப்ளஸ் ஆகிவிடும். நெகட்டிவ் ப்ளஸ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிவிடும். ஆகையால் வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகமாக இருக்கும். ராகு கேது என்கின்ற நிழல் கிரகங்கள் எப்பொழுதும் வக்ரகதியில் இருப்பார்கள். சூரியனால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களே சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன். சந்திரனுக்கு எப்பொழுதும் வக்ரம் இல்லை. ஏனென்றால் அவர் தேய்பிறை வளர்பிறை என்று அமாவாசையும் வருவார், பௌர்ணமி வருவார். ஆகையால் இந்த ஐந்து கோள்கள் வக்ரம் அடைவார்கள். சனி, குரு, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆகியவற்றில் ஆண்டு கோள்களிலே மிக நீ ஆண்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர பயிற்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவ்வாறு வக்ரம் அடைகின்ற சனீஸ்வர பகவான் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலன்கள் கொடுக்கவிருக்கிறார் என்பதை பாருங்கள். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசியில் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வக்ர நிலை ஏற்படுவதற்குரிய பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் மற்றும் நான்காம் இடத்திற்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமாகப்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானமான மீன ராசியில் அமர்ந்திருக்கின்றவர். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அவ்விடத்தில் வக்ரமடைகின்றார். பொதுவாக ஐந்தாம் இடமாகப்பட்டது சனிக்கு உகந்த இடமல்ல. ஏனெனில் கோச்சார ரீதியாக சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகத்தை செய்வார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதினால் எடுக்கின்ற எந்த ஒரு செயலிலும் எந்த ஒரு முயற்சியிலும் பல்வேறு விதமான தடைகளை கொடுப்பார். மனதிலே ஒரு விதமான அழுத்தம். பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு வழக்கு இருக்கின்றது. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு, மாட்டிக்கொண்டவனுக்கு ஐந்தில் சனி. அது எவ்வாறு எனில், ஒரு பிரச்சனை செய்தவன் ஒருவன், அவன் அப்பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடுகின்றான், அவனுக்கு ஒன்பதில் குரு. ஒரு பிரச்சனைக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை. தப்பித்தவனுக்கு ஒன்பதில் குரு, அந்த பிரச்சனைக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாமல் அந்த பிரச்சனையில் சிக்கிக் கொள்கின்றவனுக்கு ஐந்தில் சனி. அவ்வாறு ஒரு ஜோதிட வழக்கு இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது இவ்வாறு உங்களுக்கு சனி ஐந்தில் இருக்கின்ற நிலையில் அவரே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்குரியவர். மூன்றுக்கு மூன்று என்று பாவத்பாவமாக ஒரு வகையில் அவர் பலமாக இருக்கின்றார். அதே சமயத்தில் நான்காம் இடத்துக்கு அடுத்த வீட்டில் இருப்பதினால், பொதுவாக ஒரு கிரகம் தன் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் முன் வீட்டில் இருப்பது நல்லது. ஆனாலும் இங்கு அவர் ஐந்தில் சனி இருக்கின்ற பொழுது ஆரோக்கியத்தை சில பிரச்சனைகளை கொடுப்பார். ஒரு விதமான மன அழுத்தத்தை கொடுப்பார். நான்காம் இடம் இருதயத்தை குறிக்கக்கூடிய இடம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது பல்வேறு மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய இந்த ஐந்தில் இருக்கின்ற சனி கொடுக்கக்கூடிய பலன்களில் வக்ரமாகின்ற பொழுது அவர் நிலையே அப்படியே மாறிவிடும். காரணம், ஒரு கிரகம் கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கின்ற பொழுது, ஸ்தானங்களில் இருக்கின்ற பொழுது, அந்த கிரகம் வக்ரமாகின்ற பொழுது தன் நிலை மாறும். அவ்வாறு நிலை மாறுகின்ற பொழுது நற்பலன்களை கொடுப்பார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது குறிப்பாக ஆண்டுக்கோள்களிலே சனி மற்றும் குருதான் வக்ரம் அடைவார்கள். ராகு கேதுவுக்கு வக்ரம் கிடையாது. சனி குரு வக்ரம் என்பது மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டும் கோச்சாரத்திலே. ஏனென்றால் மாதக்கணக்கில் இருப்பார்கள். இப்பொழுது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி உங்களுக்கு ஐந்தில் வக்ரம் அடைகின்றவர். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரமாக இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது நான்கு மாதங்களுக்கு மேல். ஆகையால் இப்பொழுது அவர் வக்ரம் அடைவது உங்களுக்கு நன்மையா யோகமா என்றால் நிச்சயம் அவை நன்மையே யோகமே.
ஆகையால் ஐந்தில் இருக்கின்ற சனி இருளை கொடுக்கக்கூடியவர் இப்பொழுது வக்ரமாகின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகத்தை கொடுப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது சனி இருப்பதோ குருவோடைய வீடு. அப்படி குருவோடைய வீட்டில் இருக்கின்ற சனி உங்கள் குரு யோகாதிபதி, ராசிக்கதிபதியான செவ்வாய்க்கு நண்பர். குருவுக்கும் சனிக்கும் உள்ள அந்த ஒரு உருவ உறவு, அவங்களுக்குள்ள இருக்கின்ற நட்புறவு என்பதை முன்னுரையிலே விரிவாக கூறியிருக்கின்றேன். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுசு. காலபுருஷன் என்றால் ராசிக்கு முதல் ராசி எது என்றால் அது மேஷம். அதான் காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடு. அந்த காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாம் வீடு என்பது தனுசு, குருவோடைய வீடு என்றால் பத்தாம் வீடு சனியோடைய வீடான மகரம். ஆகையால் தான் சனியை கர்மக்காரகன் என்றோம். பத்தாம் இடம் கர்மஸ்தானம். சனி கர்மக்காரகன். காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் இடம், காலபுருஷனுக்கு பத்தாம் வீடாக மகரம் வருவதனால் அப்படி பார்க்கின்ற பொழுது சனி குரு அவர்களுக்குள் ஒரு உறவு இருக்கின்றது. சனியோடைய வீடான மகரத்தில் தான் குரு நீச்சம் பெறுவார். ஆனால் அதே சமயத்தில் சனியோடைய வீட்டில் பகை கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவார் மகரத்தில். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இங்கு குருவோடைய வீட்டில் சனி வக்ரமாக இருக்கின்ற குருவோடைய பலன்களைப் போல அவர் செயல்படுவார். உங்களுக்கு அது யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மைகள், எதிர்க்கு எடுக்கின்ற முயற்சியில் சாதகமான சூழ்நிலைகள், சமூகத்துக்குரிய உங்களுடைய முயற்சியில் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாட்களாக இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு இருக்கும். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீகம், புத்திரஸ்தானம். குழந்தை பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். குழந்தைகளால் மக்கட் செல்வத்தினால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தைகள் மிகப்பெரிய படிப்பிலே வெற்றி பெறுவார்கள். அவர்களுடைய முயற்சி எல்லாம் சாதகமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். ஒரு தந்தைக்கும் ஒரு தாய்க்கும் தன் குழந்தை நல்ல விதமாக வெற்றியை பெறுகின்ற பொழுது அடைகின்ற மகிழ்ச்சி நமக்கு அது பெருக்கின்ற கிடைக்கின்ற ஒரு பேரின்பம். அந்த இன்பம் கிடைக்கும். உங்களுடைய ஐந்தாம் இடம் பலம் பெறுவதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். இவற்றிலே குருவாகப்பட்டவர் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்கு வருவார். அங்கே ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பார். அப்பொழுது குரு சனியை பார்ப்பார். அதுவரையும் பார்க்கின்ற பொழுது சனிக்கு நான்காம் வீட்டில் குரு இருக்கிறார். சனி இருப்பது மீனம், அது ஒரு உபயராசி. குரு இருப்பது மிதுனம், அதுவும் ஒரு உபயராசி. எனவே உபயத்துக்குரிய கிரகங்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஐந்தில் இருக்கின்ற சனியால் தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும், தனயோகம் அதிகரிக்கும், பொருளாதார முன்னேற்றம் உங்களுடைய எடுக்கின்ற முயற்சியில் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு அவர் மூன்றுக்குரியவர். முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி சனீஸ்வர பகவான்.
அப்படி பார்க்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் தைரியமாக எடுப்பீர்கள். அந்த தைரியமான முயற்சிக்குரிய வெற்றியும் கிடைக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இப்பொழுது மூன்றுக்கு மூன்று, அதாவது மகரம் என்பது உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடு என்றால் அந்த மகரத்துக்கு மூன்றாம் வீடாக மீனத்தில் சனி பாவத் பாவமாக இருப்பதனால் தொழில் வியாபாரத்தில் முயற்சிகளிலே வெற்றிகள் கொடுக்கும். புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்குவதற்குரிய முயற்சி நன்மையான வெற்றி. மேலும் புதிய வியாபாரத்திலே புதிய கிளைகள் துவங்குவது ஒரு வெற்றி. அதுதானே ஒரு பெரிய விஷயம். ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அதே வியாபாரத்தை இன்னொரு இடத்தில் ஆரம்பிப்பது ஒரு சாதனை செய்யக்கூடிய இருக்கின்ற உங்களுடைய சுற்றத்தார்கள், உறவினர்களுக்கு வா ஒரு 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 கடை ஆரம்பிச்சாருப்பா, ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சாருப்பா, இப்போ ரெண்டு மூணு இடத்துல அதே பிரான்ச் போட்டிருக்காருப்பான்னு சொல்லும் பொழுது அது வெற்றி தானே. அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுங்கள். இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மிக சாதகமாக இருப்பார். பத்து பதினொன்று அப்படி என்று இருப்பார். அப்படியும் பன்னெண்டுக்கு வருவார். அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் சனியுடைய யோகம் அந்த பன்னிரெண்டுக்கு வந்து செவ்வாய் வந்தாலும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையால் தொழில் வியாபாரம் லாபம் கொண்டதாக இந்த நாள் வக்ர நாட்கள் இருக்கும். வக்ர காலம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது உத்தியோகம். உத்தியோகம் ஐந்தில் இருக்கின்றதுனால புதிய வேலை, புதிய வேலையிலே ஒரு முயற்சி, அது நன்மையாக இருக்கும். இருக்கின்ற உத்தியோகத்திலே ஒரு திருப்தி இல்லை, வேறு வேலை மாற்றலாமா என்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக நன்றாக நன்றாக இருக்கும். அந்த முயற்சியிலே நல்ல விதமான வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் உத்தியோகத்தில் உயர்வுகள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதற்குரிய வாய்ப்புகளை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான காலமாக இந்த சனி வக்ரகாலம் உங்களுக்கு அமையும். ஆகையால் தொழில் வியாபார உத்தியோகம் மேன்மையை பெறும். இப்பொழுது சனி ஐந்தில் மீனத்தில் வக்ரம் பெறுகின்ற போது அவர் பார்வை செய்கின்ற இடங்கள் அவ்வாறு பார்க்கின்ற பொழுது சனிக்கு மூன்று ஏழு பத்து இந்த பார்வை கொண்டவர், அது நமக்கு அறிந்ததே. அப்படி பார்க்கின்ற போது மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாகப்பட்ட ரிஷப ராசியை தன் நட்பு வீடான சுக்கிரனுடைய வீட்டை பார்ப்பார். ஏழாம் இடம் உறவுகள், கணவன் மனைவி உறவு, காதல், புதிய காதல் மட்டுமல்லாமல் உங்களுடைய திருமணத்துக்குரிய முயற்சியிலே எப்படி நடைபெறும், மேலும் உங்களுடைய கூட்டு தொழிலே பங்குதாரர்களுடைய மனநிலை, எப்படிப்பட்ட பங்குதாரர்கள், நண்பர்கள், இப்படி ரொம்ப வாழ்க்கையிலே நமக்கு அருகில் இருக்கிறவர்களை எதிர்க்க எடுத்துக்காட்டக்கூடிய இடம் ஏழாம் இடம். நம்முடைய உறவுகள் என்றாலே நமக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள் தானே, அன்றாடம் பார்க்கக்கூடியவர்கள் தானே. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரத்தில் கூட்டு தொழிலிலே மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். கணவன் மனைவி உறவிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சனியுடைய அந்த ஒரு அந்த வக்ர பார்வை என்பது உங்கள் பிரச்சனைகளை அகற்றக்கூடியதாக இருக்கும். உறவுகளிடம் அன்பை காட்டக்கூடிய அன்பை காட்டு. ஏனென்றால் நீங்கள் விருச்சிக ராசி, சற்று அமைதியாக பார்க்கக்கூடிய தெரிவீர்கள், ஆனால் சற்றென்று கோபம் வந்துவிடும். தலைமை பொறுப்புக்குரியவர்கள் நீங்கள். செவ்வாய் ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் குரு.
அந்த இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். எனவே அன்பாக பேசக்கூடியவர்கள். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்பதே மற்றொரு செவ்வாயோட வீடான மேஷம். எனவே எப்பொழுதும் நீங்கள் வார்த்தையிலே அன்பாகவும் நிதானமாகவும் பேசக்கூடியவர்கள். குறிப்பாக விருச்சிக ராசியிலே விசாகம், அனுஷம், கேட்டை. விசாகம் கந்தனுக்குரியது, அனுஷம் லக்ஷ்மிக்குரியது, கேட்டை குபேரனுக்குரியது என்று உங்களுடைய நட்சத்திரமே ஒரு அற்புதமான நட்சத்திரம். விசாகம், அனுஷம், கேட்டை. அனுஷ நட்சத்திரம் மைத்திரிய முகூர்த்தம் வருகின்ற நட்சத்திரம். இருப்பினும் சந்திரன் உங்கள் ராசியிலே நீச்சம் பெறுவார். ஆகாம், உங்கள் வந்து நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்திலே நீங்கள் விருச்சிக ராசியிலே பிறந்தவர் என்றால் சந்திரன் நீச்சம். ஆனால் சந்திரன் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றவர்களாக இருந்தால் நீங்கள் வெற்றியாளர். அதே சமயத்தில் சந்திரன் நீச்சபங்கமே அடையவில்லை, வீடு கொடுத்தவனுக்கும் எந்த விதத்திலும் அவர் நீச்சபங்கம் அடையவில்லை என்றால் மனமே எப்பொழுதுமே ஒரு அமைதியாக இருக்கக்கூடியவர்களாகவும் எல்லோருடன் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே சந்திரன் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றிருந்தால் உங்களுடைய வேகமான முயற்சி, ஏனென்றால் நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசைகள் உங்களுக்கு குறிப்பாக சுக்கிர தசை உங்களுடைய மத்தியம வயதிலே வரும். அந்த சுக்கிர தசை நீங்கள் வந்து சந்திர நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் பெற்றவர்களாக இருப்பீர்கள். அந்த சுக்கிர தசையை யோகத்தை செய்யும். இதே கேது தசை நடக்கிறதா இருந்தால் ரொம்ப அந்த சந்திரன் வந்து உச்சம், இது நீச்சபங்கம் பெற்றால் நன்மை. அதே நீச்சபங்கம் அடையவில்லை என்றால் அந்த கேது தசை சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கு உங்களுடைய தொழில், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். மூன்றாம் பார்வையாக அவர் ரிஷபத்தை பார்ப்பதனால் உறவுகளிடம் அன்பு, கூட்டுத் தொழிலிலே யோகம் மற்றும் சக ஊழியர்களிடம் நட்பு, அவர்களால் எந்த விதத்திலும் பங்கம் பிரச்சனைகள் இல்லை. மொத்தத்தில் உத்தியோகத்தில் அமைதி நிலவும், தொழில் வியாபாரத்தில் லாபமும் இருக்கும், பிரச்சனைகள் எவையும் இல்லை. அடுத்ததாக சனி அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். அது உங்களுக்கு லாபஸ்தானம். லாபம் என்பதே ஒரு வெற்றி தான். அதனால் மூன்றாம் இடத்துக்குரிய சனி அவர் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் அவர் மூன்றுக்கு மூன்று என்று பாவத் பாவம் ஐந்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியிலே லாப வெற்றி, விஸ்வரூப வெற்றியாக இருக்கும். உங்களுடைய தனலாபம் மிக மிக அதிகமாக அமையக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கும். லாபஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். மூன்றுக்கு மட்டும் மகரத்துக்கு மட்டும் சனி அதிபதி இல்லையே, அவரே தானே கும்பம். கும்பம் வீடு, மனை, வாகனம், வித்தை ஸ்தானம், வித்தை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்கள் வித்தையால் அதிகமான நன்மைகளை பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயமும் ஒரு வியாபாரமாக இருக்கணும், தொழிலாக இருக்கணும், வித்தியாசத்தை காட்ட வேண்டும். அந்த வித்தியாசம் என்பது மக்களுக்கு பிடிக்கின்ற வகையாக இருக்கின்ற பொழுது ரொம்ப அதிகமாக வெற்றிகள் கிடைக்கும். ஆகையால் எல்லோரும் தான் காப்பி காஃபி விற்கிறார்கள். ஆனால் காஃபி டே என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று. எல்லோரும் தான் சிக்கன் விற்கிறார்கள், எல்லாரும் தான் ஹோட்டலில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும். ஆனால் கேஎஃப்சி என்றால் எல்லோருக்கும் ஒரு பிரியம். அப்படி ஒரு வியாபாரத்தில் ஒரு வித்தியாசத்தையும் லாபத்தையும் காட்டக்கூடிய வித்தை உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் செய்கின்ற ஒரு வித்தை முயற்சி என்பது வெற்றியாக அமையும். இது லாபஸ்தானத்துக்குரிய பலம். அடுத்ததாக சனி பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகப்பட்ட தனுசை, தனஸ்தானத்தை பார்க்கிறார்.
அந்த தனஸ்தானம் குருவும் பார்ப்பார் குருவும் பார்ப்பார். அக்டோபர் பதினெட்டில் சனியை குரு பார்ப்பார். ஆகையால் தனஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது நான் ஏற்கனவே கூறினல்லவா, சனிக்கும் குருவுக்கும் உள்ள ஒரு உறவு இருக்கிறது இல்லையா? ஆகையால் குருவை குருவை மட்டும் சனி எப்பொழுதும் மதிப்பார். ஒரு ஜாதகத்தில் சனி குரு சேர்ந்தால் சனி புனிதராகி விடுவார், குரு மாட்டிக்கொள்வார் சனியிடம். ஆகையால் குரு எல்லோருக்கும் நல்லவர், எல்லோருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவர் ஒரு குரு. அதான் முழு சுபர் குரு. சனியோடைய வீடா சனி வந்து குருவோடைய வீட்டிலிருந்து குருவை பார்ப்பதனால் தனஸ்தானம் மிகவும் பலம் பெறும். அது வக்ரமாக இருக்கும்பொழுது அவர் இயற்கையாகவே சனி ஒரு இருள் கிரகம். அப்போ அவர் கெடுதல் தானே செய்யணும்னு நினைக்கணும். சனி என்பாலே ஒரு பயம் இருக்குது. காரணம், சனி வந்து உங்கள் செயலுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர். எல்லா கிரகமும் நல்லதைத்தான் செய்யும், எல்லா கிரகமும் தீமைகளையும் செய்யும். குருவே தசையில கெடுதலை செய்த ஒருவருக்கு சனி தசையிலே ராஜயோகத்தை அனுபவித்தவர்களாக இருக்காங்க. ஆகையால் சனி தசை, சனி புத்தி, சனி வந்து வந்து ஏழரை என்று இருக்கார். ஏனென்றால் சனி கர்மக்காரகன், நீதி தேவன். நீங்க செய்த தவறுக்கு தண்டனையை கொடுக்கக்கூடியவர். தண்டனை தவறே செய்யாதவருக்கு தண்டனை கொடுப்பதற்கு சனி அப்படி ஒன்றும் ஒரு அப்படி ஒரு கொடியவன் கிடையாது, கொடியவன் கிடையாது. அவன் கலியுகத்துக்குரியவன். கலியுகத்துக்கு சனி, கலியுகத்துக்கு கண்ணன், தவறுகளுக்கு தண்டனை, அதுதான். ஆகையால் நம்ம நல்லதே செய்யும் பொழுது நல்லது நடக்கும். அப்போது இப்போ வக்ரமாக இருக்கும், அவர் வந்து எல்லாவற்றிலும் அவர் நிலை மாறுகின்ற பொழுது குருவை போல் செயல்படுவார். சனி குருவோடைய வீட்டிலிருந்து சனி வக்ரமாகறதுனால குருவை போன்ற நல்ல ஒரு எண்ணங்களுக்குரிய தனயோகத்தை கொடுப்பார். ஆக இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை சனி பார்ப்பதனால் தனயோகம் அதிகரிக்கும், பொருளாதார முன்னேற்றம், வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள். அவ்வாறு உங்களுடைய எல்லாவற்றும் இப்பொழுது சனியோடைய தொடர்புகள் ஏழு பதினொன்று ரெண்டு என்று வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இந்த இரண்டு ஏழு பதினொன்று அப்படி பண குடும்பம், அந்த காதல், கணவன் மனைவி, அதெல்லாம் ஏழாம் இடம். குடும்பம்னா ரெண்டாம் இடம். லாபம் வாழ்க்கையில் இதெல்லாம் ரெண்டுத்தையும் சமாளிக்கணும்னா வாழ்க்கையில் பணம் வேணும், அதுக்கு பதினோராம் இடம். இப்படி இந்த மூன்று இடங்களை சனி பார்ப்பது விருச்சக ராசிக்கு நன்மைகளையும் யோகத்தையும் வெற்றிகளையும் கொடுக்கும். சனி பகவானை சனிக்கிழமை அன்று நீங்கள் சனீஸ்வர ஆலயம் வந்து சிவாலயம் சென்று சனீஸ்வரருக்கு எள்விளக்கு ஏற்றுவது, சும்மா ஆனாச்சும் போய் ஒரு சல்யூட் அடிச்சுட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வந்தீங்கனாலே அவர் இன்னும் நன்மைகளை செய்வார், என்னை பார்க்க வந்திருக்காய் என்று. ஆகையால் செவ்வாயோடைய ராசியில் பிறந்த விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, இந்த சனி வக்ரகாலமான நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் தொழில், வியாபார, உத்தியோகம், குடும்பம் என்று சகல விதத்திலும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல யோகமான காலம். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீனராசியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் வக்ர நிலை பெறுவதற்குரிய பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும்.
இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்கள் அனைவருக்கும் சனி வக்ர காலங்களில் சகலவிதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.